Krishnagiri மாவட்டம் பேச்சம்பள்ளி அருகே உள்ள அரசு பள்ளி ஆசிரியர்கள் சின்னசாமி வயது ஐம்பத்தி ஏழு, ஆறுமுகம் வயது நாற்பத்தி ஐந்து, பிரகாஷ் வயது முப்பத்தி ஏழு ஆகிய மூவரும் சேர்ந்து அந்த பள்ளியில் பயின்று வரும் ஒரு சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்து கர்ப்பமாக்கிய சம்பவம் அப்பகுதி மக்களுக்கிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த சிறுமியின் பெற்றோர் ஊர் பொதுமக்களுடன் சேர்ந்து பள்ளி வளாகத்துக்குள் நுழைந்து அங்கிருக்கும் ஆசிரியரிடம், உங்களை நம்பிதானே என் மகளை நான் ஸ்கூலுக்கு அனுப்புனேன், இப்படி ஒரு கொடுமை நடந்திருக்கே, நான் இதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன், என்னால் இதுக்கப்புறம் உயிர் வாழ முடியாது என கதறி அழுவும் காட்சி அப்பகுதி மக்களுக்கிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. அது மட்டுமன்றி கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் சங்கம் இந்த மூன்று ஆசிரியர்களுக்கும் நாங்கள் வாதாடப் போவதில்லை என முடிவெடுத்தது. இதையடுத்து பள்ளியில் கல்வி பயின்று வரும் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்துள்ள அவல நிலை கண்டித்து அதிமுக ஒருங்கிணைந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் சார்பில் நாளை பிப்ரவரி எட்டாம் தேதி காலை பத்து மணி அளவில் கிருஷ்ணகிரி புது பேருந்து நிலையம் அருகே மாபெரும் கண்டன போராட்டம் நடைபெறும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். பள்ளிக்கு படிக்கச் சென்ற சிறுமிக்கு நடந்த கொடுமை தமிழ்நாடு முழுவதையும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சிறுமிக்கு நடந்த கொடுமையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற சிம்பிளையும் கொடுத்துருங்க. Thank you for வாட்சிங்.